ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா herbalife நியூட்ரிஷன்ல இருக்கிற Afresh பத்தி தான் பார்க்க போறோம். இதை யார் யாரெல்லாம் எடுத்துக்கணும், வெயிட் லாஸ் பண்றவங்க எத்தனை டைம் எடுத்துக்கணும், வெயிட் கெயின் பண்றவங்க எத்தனை டைம் எடுத்துக்கணும், இதுல எத்தனை ஃபிளேவர் இருக்கு, இதை ஒரு நாளைக்கு எத்தனை டைம் நம்ம யூஸ் பண்ணலாம், அதை பத்தி தான் இந்த வீடியோல சொல்ல போறேன். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் நீங்க பாக்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த Afresh எடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய மைண்டை அலர்ட்டா வச்சிருக்கிறதுக்கும், பிளட்ல இருக்கிற ஆக்சிஜன் லெவலை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கறதுக்கும், ஒரு நாளைக்கு உங்க பாடி ஆக்டிவா வச்சிருக்கிறதுக்கும் இது ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். இதுல மொத்தம் ஏழு ஃபிளேவர் இருக்கு. லெமன், ஜிஞ்சர், பீச், இலாச்சி, சின்னமன், துளசி, காஷ்மீரி கவா. இதுல உங்களுக்கு எந்த ஃபிளேவர் பிடிச்சதோ அதை நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். வெயிட் லாஸ் பண்றவங்க இந்த Afresh ஒரு நாளைக்கு எத்தனை டைம் எடுத்துக்கலாம் அப்படின்ற டவுட் சில பேருக்கு இருக்கும். மூணுல இருந்து நாலு டைம் வரையும் எடுத்துக்கலாம் அந்த Afresh ஒரு நாளைக்கு. இந்த Afresh எவ்வளவு தண்ணியில மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டா நல்லா இருக்கும்னு சொல்லி சில பேர் கேக்குறீங்க. இதுல பாருங்க, ஒன் சிக்ஸ்டி எம்எல் தான் கொடுத்துருப்பாங்க. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, நீங்க டூ பிப்டி எம்எல் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நல்லா இருக்கும். அப்படின்னா நீங்க காலையில ஒரு டைம் ஆறு மணிக்கு ஒரு டைம் Afresh எடுத்துக்கலாம், பதினோரு மணிக்கு ஒரு டைம் Afresh எடுத்துக்கலாம், மூணு மணிக்கு எடுத்துக்கலாம், ஆறு மணிக்கு எடுத்துக்கலாம். ஆக மொத்தத்துல நீங்க நாலு டைம் Afresh எடுக்கும்போது ஒரு லிட்டர் தண்ணி குடிச்ச மாதிரி ஆயிடும், நாலு டைம் Afresh எடுத்த மாதிரி இருக்கும். வெயிட் லாஸ் பண்றவங்க ஒரு நாளைக்கு மூணுல இருந்து நாலு டைம் வரையும் எடுத்துக்கலாம். ஆனா வெயிட் கெயின் பண்றவங்க ஒரு நாளைக்கு ஒரு டைம் எடுத்தா மட்டும் போதும். இப்போ நான் சொன்ன டீட்டெயில் வச்சுக்கிட்டு நீங்க அமேசான், பிளிப்கார்ட்ல இது மாதிரி வெப்சைட்ல herbalife nutrition product அங்க வாங்காதீங்க. உங்களுக்கு ஒரிஜினல் ப்ராடக்ட் அங்க கிடைக்காது. Herbalife nutrition ஒரிஜினலான உங்களுக்கு ப்ராடக்ட் வேணும் அப்படின்னா ஒன்று herbalife கம்பெனியில வாங்கணும், இல்ல ஒரு நியூட்ரிஷன் சென்டர்ல வாங்கணும். Herbalife nutrition பத்தியோ வெயிட் லாஸ் டிப்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் டிஸ்பிளே இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்க. நாங்கள் உங்களுக்கு கண்டிப்பா ஹெல்ப் பண்ணுவோம். Thank you.